செங்கல்பட்டு நகர வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக 78வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு நகர வியாபாரிகள் நல சங்கத்தின் சார்பாக 78வது சுதந்திர தின விழா செங்கல்பட்டு பழைய பேருந்து நிலையம் அருகே செங்கல்பட்டு நகர வியாபாரிகள் நல சங்கத்தின் தலைவர் உத்திரகுமார் அவர்கள் தேசிய கொடி ஏற்றியதுடன் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு செங்கல்பட்டு வியாபாரிகள் நலசங்க செயலாளர் AGD Durairaj முன்னிலை வகித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு நகர வியாபாரிகள் நலசங்க பொருளாளர் ராஜா முகமது, துணைத் தலைவர் சையத் அபுதாஹிர் மற்றும் செங்கல்பட்டு நகர வியாபாரிகள் நல சங்கத்தை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. மேலும் இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியின் இறுதியாக பள்ளி மாணவ மாணவியர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார்கள்.